இந்த உலகத்துல ரெண்டு விதமான ஆட்கள் இருக்காங்க. ஒரு வகை ஆட்கள் அவங்க வாழ்க்கையை நல்லா சந்தோஷமா கொண்டாடுறாங்க, ஜாலியா இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை நிம்மதியா போகும். இன்னொரு வகை ஆட்கள் இருக்காங்க, இவங்களுக்கு வாழ்க்கையை ரசிக்க தெரியாது, வாழ்க்கை ஓடுதுன்னு இருப்பாங்க, எப்ப சாவு வரும்னு காத்திருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையெல்லாம் ஒரே மாதிரி நடக்கும். இவங்களுக்கு நிறைய ஆசை இருக்கும், ஆனா எதுவும் இவங்க நினைச்ச மாதிரி நடக்காது. இவங்க எப்பவுமே காலையில போனா சாயந்தரம் வரும் வேலை பார்ப்பாங்க. வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் காலையில மறுபடியும் வேலைக்கு போவாங்க. இவங்க கொண்டாட்டம்னு பார்த்தா கவர்மெண்ட் லீவ் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். அப்போ கேட்க வேண்டிய கேள்வி இதுதான், வாழ்க்கைங்கிறது ஞாயிற்றுக்கிழமை கொண்டாட மட்டுமா? திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரை கழுதை மாதிரி உழைச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வாழ்க்கை வாழலாமா? இது சரியா? உங்க வயசு இப்போ 18க்குள்ள இருக்கலாம், இல்லனா 25 இருக்கலாம், இல்லனா 45 இருக்கலாம். இப்படித்தான் உங்க வாழ்க்கை லோன் கட்ட, பில் கட்டன்னு ஓடி போகும். கடைசியா எப்ப படுத்து போனீங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாமலே போயிடும். கடைசியில சாக கிடக்கிறப்ப உங்களுக்கு தோணும், ஐயையோ வாழ்க்கையில நான் ஒண்ணுமே உருப்படியா பண்ணலையேன்னு. அப்போ இன்னைக்கு இந்த சிக்கலான நிலைமையில இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரிஞ்சுப்போம். எப்படி சந்தோஷமா ஒரு வாழ்க்கையை வாழறதுன்னு பார்ப்போம். அப்போ ஆரம்பிப்போம். இந்த நிலைமைய நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல ஒரு கதை கேளுங்க. ஒரு தடவை சில ஆராய்ச்சி பண்றவங்க ஒரு சோதனை செஞ்சாங்க. அவங்க ஒரு கண்ணாடி ஜாடி எடுத்து அதுக்குள்ள நிறைய ஈக்களை விட்டாங்க. அப்புறம் அந்த ஜாடி மேல ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கிற பிளாஸ்டிக் மூடியால மூடிட்டாங்க. இப்போ அந்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன பார்த்தாங்கன்னா, அந்த ஈக்கள் எல்லாம் ஜாடியை விட்டு வெளியே வரணும்னு ரொம்ப வேகமா முயற்சி செஞ்சுச்சு. ஆனா அந்த கண்ணாடி மூடி இருக்கிறதால வெளியே வர முடியல. அடுத்த 3 நாளுக்குள்ள அந்த ஜாடியில இருந்த எல்லா ஈக்களுக்கும் என்ன புரிஞ்சிருச்சுன்னா, நாம இந்த ஜாடியை விட்டு வெளியே வரவே முடியாதுன்னு புரிஞ்சுது. அதிலிருந்து அந்த ஈக்கள்லாம் அந்த கண்ணாடியோட மூடி கிட்ட போறதையே விட்டுடுச்சு. அந்த மூடியை தொடுறதையும் நிப்பாட்டிடுச்சு. மொத்தத்துல அந்த ஜாடியை விட்டு வெளியே வர முயற்சி பண்றதையுமே சுத்தமா விட்டுடுச்சு. 3 நாளுக்கு அப்புறம் அந்த சோதனை பண்ணவங்க அந்த கண்ணாடி மூடியை திறந்து ஜாடியை அப்படியே திறந்து வச்சுட்டாங்க. இப்போ என்னன்னா, ஒரு ஈ கூட ஜாடியை விட்டு வெளியே வர முயற்சி பண்ணவே இல்லையாம். ஜாடியை விட்டு வெளியே வரவே முடியாதுன்னு அதுங்க மனசுல நல்லா பதிஞ்சிருச்சு. இதுக்கு மேல அதுக்குள்ளதான் இருக்கணும்னு அதுங்க நினைச்சிருச்சு. இதுக்கு பேரு தான் மறைமுக மூடி விளைவு. நம்மள நிறைய பேர் இப்படி ஒரு ஜாடிக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இந்த ஜாடி தான் உலகம்னு நினைச்சிட்டு இருக்கோம். இதுக்கு வெளியில வேற உலகம் கிடையாதுன்னு நினைக்கிறோம். இந்த ஜாடியை விட்டு நம்மளால வெளியே வர முடியாதுன்னு நாமும் நினைச்சுக்கிறோம். இன்னொரு அசத்தலான சோதனையை கேளுங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டா நீங்க எப்படி இந்த வாழ்க்கை ஓட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு நல்லா புரியும். அப்போ சில சோதனை பண்ணவங்க ஒரு கூண்டு எடுத்து அதுக்குள்ள 5 குரங்குகளை விட்டாங்க. அந்த கூண்டுக்குள்ள ஒரு ஏணி வச்சு கூண்டோட நடுவுல ஒரு கொத்து வாழைப்பழத்தையும் வச்சாங்க. குரங்குகள் அந்த ஏணி மேல ஏறி வாழைப்பழத்தை சாப்பிடணும்னு தான் அப்படி வச்சாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, யார் ஒரு குரங்கு அந்த ஏணி மேல ஏறி பழத்தை சாப்பிட போனாலும் ஆராய்ச்சி பண்றவங்க மத்த 4 குரங்குக்கும் கரண்ட் ஷாக் கொடுத்தாங்க. முதல்ல ஏன் இப்படி பண்றாங்கன்னு குரங்குகளுக்கு புரியல. ஆனா அப்புறம் வேற 2-3 குரங்கு ஏணி மேல ஏறி பழத்தை எடுக்க போன போதும் மறுபடியும் மத்தவங்களுக்கு ஷாக் கிடைச்சது. இப்படி சில தடவை ஆனதும் ஒருத்தன் ஏணி மேல ஏற போனா மத்தவங்களுக்கு கரண்ட் அடிக்கும், வலிக்கும்னு குரங்குகளுக்கு புரிஞ்சிருச்சு. இதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா? யாராவது ஒரு குரங்கு ஏணி மேல ஏற முயற்சி பண்ணா போதும், மத்த 4 குரங்கு சேர்ந்து அதை பிடிச்சி ஏணியில இருந்து கீழே இழுத்து அடிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் எப்ப யாரு ஏற போனாலும் மத்தவங்க அடிச்சே அதை கீழே இறக்கி விட்டுருவாங்க. இப்போ சோதனை பண்றவங்க என்ன செஞ்சாங்க? கூண்டுல இருந்த ஒரு பழைய குரங்கை வெளியே எடுத்துட்டு ஒரு புது குரங்கை உள்ள விட்டாங்க. இப்ப கூண்டுல 4 பழைய குரங்கும் ஒரு புது குரங்கும் இருந்துச்சு. இந்த புது குரங்குக்கு இந்த சமாச்சாரமே தெரியாது. கூண்டு மேல வாழைப்பழத்தை பார்த்த உடனே அதை சாப்பிடுறதுக்காக ஏணி மேல ஏற ஆரம்பிச்சது. உடனே மத்த 4 பழைய குரங்கும் சேர்ந்து அந்த புது குரங்கை பிடிச்சி ஏணியில இருந்து கீழே இழுத்து பலார் பலார்னு அடிச்சிச்சு. அதுல ஏற்கனவே உள்ள விட்ட ஒரு புது குரங்கும் சேர்ந்து அடிச்சிச்சு. தனக்கே எதுக்கு அடி விழுந்துச்சுன்னு தெரியாத ஒரு குரங்கு இது. சுத்தி இருக்கிற குரங்குகள்லாம் அதையே பண்றதுனால இவனும் அந்த புது குரங்கு அடிச்சிட்டான். இப்படி ஒருத்தன் ஒருத்தனா எல்லா பழைய குரங்குகளையும் மாத்தி புது குரங்குகளை கூண்டுல விட்டாங்க சோதனை பண்றவங்க. இப்போ இந்த 5 புது குரங்குகளுக்கு ஒரு தடவை கூட கரண்ட் ஷாக் அடிச்சதே இல்லை. ஆனாலும் யாருமே ஏணி மேல ஏறக்கூடாதுன்னு அதுங்க நினைச்சுக்கிச்சு. ஏதாவது ஒருத்தன் ஏறுனா நம்ம எல்லாருக்கும் ஏதோ ஒண்ணு ஆகும்னு அதுங்க நினைச்சது. ஆனா உண்மை நிலைமை என்னன்னு அதுங்களுக்கு தெரியாது. முதல் இருந்த 5 பழைய குரங்குகளுக்கு மட்டும்தான் கரண்ட் ஷாக் வலி தெரியும். ஆனா புதுசா வந்த 5 குரங்குகளும் அதுங்கள மாதிரியே நடக்க ஆரம்பிச்சிச்சு. இது ஒரு ரொம்ப ஃபேமஸ் சோதனை. இது என்ன சொல்லுதுன்னா, இந்த சமுதாயம் எப்படி வேலை செய்யுதுன்னு நமக்கு கத்துக் கொடுக்குது. மக்கள் எப்படி யோசிக்கிறாங்கன்னு காட்டுது. நம்மளை சுத்தி தினமும் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆனா நாம அதை பத்தி எப்பவுமே கேள்வி கேட்க மாட்டோம். எல்லாரும் ஏன் இதை பின்பற்றுறாங்கன்னு நாம யோசிக்கிறதே இல்லை. ஏன் இப்படி நடக்குது, இது ஏன் இந்த மாதிரி நடக்குது, வேற மாதிரி நடக்காதான்னு யோசிக்க மாட்டோம். நம்ம சமுதாயத்தை பார்த்து நிறைய விஷயங்களை நம்ம செய்யறோம். ஆனா அதை ஏன் செய்யறோம்னு காரணமே தெரியாது. ஏன் நாம தெரிஞ்சுக்க முயற்சி கூட செய்ய மாட்டோம். இதுதான் உண்மை. இந்த உலகத்துல வாழ ஒரு வழி இருக்கு. எல்லாரும் அந்த வழியை தான் பின்பற்றுறாங்க. நாம பிறக்கிறோம், பள்ளிக்கூடம் போறோம், காலேஜ் போறோம், கல்யாணம் பண்றோம், புள்ள பெத்துக்கிறோம், அப்புறம் புள்ள படிப்பு, அப்புறம் புள்ள கல்யாணம், அப்புறம் கிழட்டு பய வயசு. இந்த மாதிரி அடுத்தடுத்த தலைமுறைக்கும் இதே வழி தொடருது. இதுக்கு பேர் தான் ரேட் ரேஸ். சின்ன வயசுலேருந்தே உங்களை மூளைச்சலவை பண்றாங்க. இந்த ரேட் ரேஸை பின்பற்றி தான் ஆகணும்னு. நமக்குள்ள சின்ன வயசுல இருக்கிற கற்பனை, புதுசா யோசிக்கிற திறமையெல்லாம் இந்த ரேட் ரேஸாலேயே செத்து போயிடுது. நம்ம பெருசானதும் ஏதாச்சும் புதுசா பெருசா செய்ய நினைச்சா மொத்த சமுதாயமும் நம்மளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிரும். அத்தோட நம்ம உடஞ்சி போயிடுறோம். சின்ன வயசுல உங்களுக்கு பெரிய பெரிய கனவுகள்லாம் இருந்துச்சுன்னு எனக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு அந்த கனவெல்லாம் சாகடிச்சுட்டு ஒரு காலையில போனா சாயந்தரம் வரும் வேலைக்கு முயற்சி பண்றீங்க. இல்லைன்னா அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்? சமுதாயம் உங்ககிட்ட இதைத்தான் எதிர்பார்க்குது. ஆனா நண்பா, நீங்க உங்களை பத்தி யோசிக்கணும். இந்த சமுதாயத்துக்கு எதிராக ஏதாவது பண்ணணும். நீங்க மாட்டிக்கிட்ட வலையிலிருந்து வெளியே வாங்க. இந்த உலகத்தை வேற மாதிரி பாருங்க. அப்போ இந்த ஓட்டத்துல இருந்து எப்படி வெளியே வருவீங்க? இந்த 3 சூட்சமங்களை பின்பற்றுங்க. இந்த 3 சூட்சமங்களும் இந்த வலையில இருந்து உங்களை வெளியே கொண்டு வரும். 1, நல்லா சுதந்திரமா யோசிக்கிற ஆட்களோட சேருங்க. உங்க நிறைய தெரிஞ்சவங்க, உங்களை விட நல்லா புரிஞ்சுக்கிறவங்க, அவங்க எண்ணங்கள் இந்த சமுதாயத்துக்கு அப்படியே மாறா இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்களோட இருக்க நினைங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆட்களோட இருந்தீங்கன்னா நீங்களும் தானா வளர்ந்துகிட்டே இருப்பீங்க. உங்க யோசனைகள் மாற ஆரம்பிக்கும். 4 குடிக்கும் நண்பர்களோட இருந்தா 5வது ஆளுக்கும் மெல்ல மெல்ல குடி வந்துரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி 4 புத்திசாலிங்களோட இருந்தா 5வது ஆளும் மெல்ல மெல்ல புத்திசாலி ஆயிடுவான். அதான் நீங்க கெட்ட எண்ணங்கள் இல்லாம நல்ல எண்ணங்கள் இருக்கிற சூழ்நிலையில இருக்கணும். 2, வித்தியாசமா யோசிங்க. உண்மையில இந்த வாழ்க்கை ஓட்டத்துல பங்கு பெற நினைக்கலைன்னா நீங்க கிரியேட்டிவிட்டி உள்ளவரா இருக்கணும். இந்த சமுதாயத்துக்கிட்ட இருந்து நீங்க ஏதாவது வித்தியாசமா பண்ணணும். உங்களை மட்டும் இல்லாம உங்க மொத்த குடும்பத்தையும் இந்த வலையிலிருந்து வெளியே கொண்டு வர்ற மாதிரி ஏதாவது உருவாக்கணும். எப்பவும் வெளியே சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. நீங்க வித்தியாசமா யோசிக்க ஆரம்பிச்சதும் இந்த வாழ்க்கை ஓட்டத்துல இருந்து நீங்க தானா விலக ஆரம்பிச்சிருவீங்க. அவங்கள விட நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட அதிகமா வளர ஆரம்பிப்பீங்க. 3, வேலையோட சேர்த்து தனியா ஒரு வழியை உருவாக்குங்க. நிறைய பேர் காலையில போனா சாயந்தரம் வர்ற வேலையை மட்டும் செய்வாங்க. வாழ்க்கை பூரா அதையே செய்வாங்க. சுகமா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. புதுசா எதையும் யோசிக்க மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. ஆனா நீங்க இந்த வலையிலிருந்து வெளியே வரணும்னா உங்களுக்காக தனியா ஏதாவது ஒண்ணு ஆரம்பிங்க. நீங்க செய்யற வேலை செய்யுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா சாயந்தரம் 5 மணிக்கு வீட்டுக்கு வந்ததும் உங்களுக்காக ஒரு புது வேலை இல்லை தொழில் ஆரம்பிங்க. ஆன்லைன்ல செய்யலாம், இல்லைன்னா வெளியில செய்யலாம். சின்னதா தொடங்குங்க, பரவாயில்ல. ஆனா தினமும் அதுக்குன்னு நேரம் கொடுங்க. அந்த வேலையை பார்க்குற மாதிரியே இதையும் ரொம்ப முக்கியமா நினைங்க. இதுல நிறைய கத்துக்கிட்டீங்கன்னா அது பெருசாயிட்டே போகும். உங்க வேலை கொடுக்கிற காசை விட இந்த புது வேலை நிறைய காசு கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ மொத்த நேரத்தையும் இதுல கொடுக்கலாம். தானா இந்த வலையிலிருந்து வெளியே வந்துருவீங்க. அப்போ உங்ககிட்ட காசு இருக்கும், நேரம் இருக்கும், குடும்பத்தோட ஜாலியா இருக்கவும் முடியும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.